பொது தமிழில் எட்டாம் வகுப்பு இயல் ஏழுல படைவேழம், விடுதலை திருநாள், இதில் மொதல் ரெண்டு டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பொது தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. படைவேழம் இதில் மொத்தமாக இருபத்தி மூணு வினாக்கள் தான் இருக்குது. செயங்கொண்டார் எந்த ஊரினை சேர்ந்தவர்? தீபக்குடி. செயங்கொண்டார் எம்மன்னனின் அவைக்கள புலவராக திகழ்ந்தார். முதல் குலோத்துங்க சோழனிடம். மரளி என்ற சொல்லின் பொருள் காலன். மரளி என்ற சொல்லின் பொருள் வந்து காலன். செயங்கொண்டாரை பரணிக்கோர் செயங்கொண்டார் என புகழ்ந்தவர் பலப்பட்டடை சொக்கநாத புலவர். செயங்கொண்டாரை பரணிக்கோர் செயங்கொண்டார் என புகழ்ந்தவர் யாருன்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர். கலிங்கத்து பரணி எத்தனை வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்றாகும்? தொண்ணூத்தி ஆறு. தமிழில் எழுந்த முதல் பரணி நூல் கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியை தென்தமிழ் தெய்வ பரணி என்று புகழ்ந்தவர் ஒட்டக்கூத்தர். கலிங்கத்து பரணி எத்தனை தாளிசைகளை கொண்டது? ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாளிசைகள். கலிங்கத்து பரணி எத்தனை தாளிசைகளை கொண்டதுன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாளிசைகள். கலிங்கத்து பரணியின் பாவகை களித்தாளிசை. கலிங்கத்து பரணியின் பாவகை எதுனா களித்தாளிசை. போர்முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரனை பாடுவது பரணி. எதுகொள் இது மாயை ஒன்று கொள் எரிகொள் மரளிகொள் ஊழியின் கடை என்ற கலிங்கத்து பரணி பாடலை இயற்றியவர் செயங்கொண்டார். வழிவர் சிலர் கடல் பாய்வர் வெங்கரி மறைவர் சிலர் வழி தேடி வன்பிலம் என்ற பாடலை இயற்றியவர் செயங்கொண்டார். அருவர் வருவர் என இறைஞ்சினர் அபயம் அபயம் என நடுங்கியே என்ற பாடலை இயற்றியவர் செயங்கொண்டார். கலிங்கத்து பரணி யாருடைய வெற்றியை பேசுகிறது? முதல் குலோத்துங்க சோழன் மற்றும் படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான்.
கலிங்கத்து பரணி யாருடைய வெற்றியை பேசுகிறதுனா முதல் குலோத்துங்க சோழன் மற்றும் படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான். கரி என்ற சொல்லின் பொருள் யானை. கரி என்ற சொல்லின் பொருள் வந்து யானை. சிங்கம் எதில் வாழும்? முளையில். கலிங்க வீரர்களுக்கிடையே தோன்றிய உணர்வு அச்சம். எது சோழ மன்னனின் படையில் சினமுற்று இடியைப் போல பிளிரின? யானைகள். வெங்கரி என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. வெம்மை கூட்டல் கரி. என்று இருள் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. என்று கூட்டல் இருள். போல் கூட்டல் உடன்றன என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. போல் உடன்றன. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. தூறு, புதர், அருவர், தமிழர், உடன்றன, சினைந்து எழுந்தன, முளை, மலைக்குகை. தூறுனா புதர், அருவர்னா தமிழர், உடன்றன, சினைந்து எழுந்தன, முளை, மலைக்குகை. இல்லை ஆப்ஷன் வந்து டி the answer. அடுத்ததும் பொறுத்துக. பிலம், மலைக்குகை, மண்டுதல், நெருங்குதல், இறைஞ்சினர், வணங்கினர், வலிவர், நழுவி ஓடுவர். பிலம்னா மலைக்குகை, மண்டுதல், நெருங்குதல், இறைஞ்சினர், வணங்கினர், வலிவர், நழுவி ஓடுவர். ஆப்ஷன் வந்து பி the answer. அடுத்தது விடுதலை திருநாள். இதில் மொத்தமாக பத்தொம்போது வினாக்கள் தான் இருக்கு. மீராவின் இயற்பெயர் மீ ராசேந்திரன். மீராவின் இயற்பெயர் வந்து மீ ராசேந்திரன். மீரா நடத்திய இதழின் பெயர் அன்னம் விடு தூது. மீரா நடத்தி வந்த இதழின் பெயர் வந்து அன்னம் விடு தூது. ஊசைகள் என்ற நூலை எழுதியவர் மீரா. குக்கு என்ற நூலை எழுதியவர் மீரா. மூன்றும் ஆறும் என்ற நூலை எழுதியவர் மீரா. வா இந்த பக்கம் என்ற நூலை எழுதியவர் மீரா. கோடையும் வசந்தமும் என்ற நூலை எழுதியவர் மீரா. மீரா எழுதிய நூல்கள் கேட்டாங்கன்னா ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும். மீரா நடத்தி வந்த இதழின் பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா அன்னம் விடு தூது. மீராவின் இயற்பெயர் வந்து மீ ராசேந்திரன். முன்னூறு வருடமாய் முற்றுகையிட்ட என தொடங்கும் கவிதையை எழுதியவர் மீரா. சதி வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டவர் பகத்சிங். விடுதலை திருநாள் என்ற கவிதை எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? கோடையும் வசந்தமும். விடுதலை திருநாள் என்ற கவிதை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா கோடையும் வசந்தமும். சிவன் என்ற சொல்லின் பொருள் உயிர். சத்தியம் என்ற சொல்லின் பொருள் உண்மை. வானில் முழு நிலவு அழகாக எதை அளித்தது? தரிசனம். இந்த டேஸ் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு. வையம் முழுவதும் போற்றும்படி வாழ்வதே சிறந்த வாழ்வு. சிவன் இல்லாமல் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. சிவன் கூட்டல் இல்லாமல். விலங்கொடித்து என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. விலங்கு கூட்டல் ஒடித்து. காட்டை கூட்டல் எரித்து என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. காட்டை எரித்து. இதம் கூட்டல் தரும் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. இதந்தரும். அடுத்தது பொறுத்துக கொடுத்திருக்காங்க. ஆனந்த தரிசனம், மகிழ்வான காட்சி, வையம், உலகம், சபதம், சூளுரை, மோகித்து, விரும்பி. ஆனந்த தரிசனம்னா மகிழ்வான காட்சி, வையம், உலகம், சபதம், சூளுரை, மோகித்து, விரும்பி. இதில் ஆப்ஷன் வந்து ஏ இந்த ஆன்சர்.